வணக்கம் எல்லோருக்கும். இன்னைக்கு ஒரு பதிவு. இந்த உலகத்தில் பிறந்து வளர்ந்து ஆளாகிவிட்ட இந்த தருணத்தில் மனித பிறப்பில் எது முறையானது, எது சரியானது, இதுதான் சரியானதா, இதுதான் முறையானதா அப்படின்னு எண்ணி பார்க்க முடியாத ஒரு வாழ்வை நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் நமக்காக படைக்கப்பட்டவை, ஒவ்வொரு நிகழ்வும் நமக்காக ரசிக்கப்பட்டவை. ஒவ்வொரு உறவுக்காகவும் ஏங்கி தவிக்கின்ற காலங்களும் உண்டு. அந்த நிலையில் எல்லோரிடமும் நாம் சரியான முறையில் நடந்து கொள்கின்றோமா அப்படின்றது தான் என்னுடைய மனசிலிருந்து உருவாகின்ற ஒரு குழப்பமற்ற ஒரு செய்தி. வீம்பு, எதையும் பெருசாக எடுத்துக்காம வாழ்கிறது, அதீத அன்பு, அதீத பாசம், அதீத கோபம், இதெல்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நான் அனுபவித்த ஒன்று. நிறைய பேரை நான் காயப்படுத்தியிருக்கேன். நான் தான் பெருசோ, என் அன்பு தான் பெரிதோ, நம்மளை விட இந்த உலகத்தில் யாரும் இல்லையோ, நம்மளை விட சிந்திக்கின்ற யாரும் இருக்க மாட்டாங்களோ, நம்மளை விட அன்பை செலுத்துகின்ற நபர்கள் இருக்க மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு மாயையை தான் வாழ்ந்துகிட்ருக்கேன்னு நான் நினைக்கிறேன். அதே போல் எல்லோரும் வாழ்றீங்கன்னு நான் சொல்லலை, இருந்தாலும் இதை போன்ற சில விஷயங்களை தவிர்க்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த பதிவு. எப்போதும் நாம் சொல்கிறபடி எல்லோரும் கேட்கறது, எப்போதும் நம்மை ரசிக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியது, எப்போதும் நாம் தான் சரி என்று இருப்பது, இதையெல்லாம் ஒருபோதும் ஒரு மனிதன் இது போன்ற சிந்தனையில் இருக்கக்கூடாது. எல்லோரிடமும் பூக்களைப் போல வாசனையாகவும் புன்முறுவலாகவும் நல்ல சிந்தனையாகவும் இருக்கக்கூடிய ஒரு மனிதனை தான் இந்த உலகம் ரசிக்கும். நமக்கு பிடித்தோரை நாம் எந்த அளவுக்கு நேசிக்கின்றோமோ அந்த அளவுக்கும் அவர்களும் நேசிப்பார்கள் என்பது யதார்த்த உண்மையை நாம் புரிஞ்சுக்கணும். நான் கடந்து வந்த பாதையை யோசிக்கும் பொழுது எனக்கான உறவுகள் என்னை இரும்பு கரம் போல் பாதுகாக்கிறாங்க. நானும் அதை போலத்தான் போகிறேன். சில நேரங்கள் பூக்களாகவும் வாசனையாகவும் என்னோடு இருக்கிறாங்க. பல நேரங்களில் அந்த பூக்களையும் அந்த வாசத்தையும் நான் நுகர்ந்து சில நேரங்கள் படுத்துனது கூட தெரியாமல் நான் வாழ்கிறது தான் எனக்கே கஷ்டமாக இருக்குது. இது போன்ற ஒரு மனநிலை போக்கை எல்லோரும் மாற்ற வேண்டும்.
அப்படி மாறிக்கிட்டால் ஒவ்வொரு நாளும் நமக்கு மிகுந்த ஒரு அன்பையும் பாசத்தையும் கொடுக்கின்ற உறவுகள் நமக்கு கிடைக்கும். நினைத்தபடி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், ரசித்தபடி போய் கொண்டிருக்கிறோம். இந்த சூழலில் யாரையுமே எப்போதுமே நோகடிக்கக்கூடாது, காயப்படுத்தக்கூடாது அப்படின்ற உணர்வு பட்டதுக்கப்புறம் தான் ஞானி அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல். நிறைய விஷயங்களில் தனியாக தவிச்சிருக்கேன், நிறைய விஷயங்களில் படபடப்பாக வேலை செஞ்சுருக்கேன், நிறைய விஷயங்களுக்கு கோவப்பட்டிருக்கேன், நிறைய விஷயங்களுக்கு வந்து எதிர்த்து போராடியிருக்கேன். எல்லா விஷயத்துலையுமே ஜெயிக்க முடியல. வாழ்க்கையிலையும் ஜெயிக்கணுன்ட்டு நம்ம போயிட்டுருக்கோம். வாழ்க்கையில் ஜெயிக்கிறோமா தோக்கிறோமாங்கிறலாம் விஷயம் இல்லை. வாழ்க்கையில் நம்ம நல்லபடியாக நிம்மதியாக சந்தோஷமாக வாழ்கிறோமா அப்படிங்கிறது தான் ஒரு வாழ்க்கைக்குரிய வெற்றி. பெரிய வெற்றியாளராவதை விட நல்ல வாழ்க்கைக்கு ரசிகனாகவும் வாழ்க்கையை நல்லா வாழ்ந்து பார்க்கின்ற ஒரு சராசரி மனிதனாக இருந்துவிட்டு போனாலே இந்த வாழ்க்கைக்கு நாம் மனிதனாக பிறந்த ஒரு பாக்கியம்னு நினைக்கிறேன். எப்போதும் அந்த ஒரு நல்ல எண்ணங்களோடும் யாரையும் கீறி காயப்படுத்தாத ஒரு உணர்வுள்ள ஒரு மனிதனாகவும் இந்த உலகத்தில் வாழ்ந்துவிட்டு செல்லலாம் என்று உணர்த்தியதுதான் இந்த பதிவு. நான் பேசுனதுக்கு எத்தனை பேருக்கு புரிஞ்சதோ புரியலோன்னு தெரியலை. புரிஞ்சவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு எனக்கான பாடமும் அவங்களுக்கான ஒரு பாடத்திற்கான ஒரு பதிலும் கிடைச்சிருக்குன்னு நம்புகிறேன். எல்லோருக்கும் எல்லாம் இந்த உலகத்தில் கிடைக்க வேண்டும். முக்கியமாக நல்ல அன்பு, உண்மையான அன்பு. நாம் எப்படி இருக்கிறோமோ அதே போல் அவர்களும் நமக்காக இருப்பாங்க. அதனால் எல்லோரும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் உயிர்ப்போடும் உணர்வோடும் உயிரோடும் இருக்கின்ற வரை அவர்களுக்கு கரம் கொடுப்போம், மனிதத்தை போற்றுவோம். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி. பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.